Hello viewers, நம்ம நம்பி welcome to Vijay media, welcome to another video. So இன்னைக்கு பயங்கரமான ஒரு பரபரப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் சுடப்பட்டது அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் அதை பற்றிலாம் நான் பேசினா நீங்கள் பார்ப்பீங்களா வீடியோ? சத்தியமாக எனக்கு தெரிஞ்சு பார்க்க மாட்டீங்க. பட் அதை பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பட் ஆனால் இதை என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலேருந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குத்தாட்டம் போட்ட ரஜினி அம்பானி வீட்டு கல்யாணத்தில், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழட்டு பயலுக்கு வாயப்பாறை, கிட்னி ஃபெயிலுன்னு சொல்லிவிட்டு ஆட்டத்தை பாரு இப்படின்னு நான் சொல்லலைங்க, மீம்ஸில் இருக்குது. ஸோ இன்னைக்கு இவரை தான் வச்சு நம்ம ட்ரோல் பண்ண போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை நம்ம ட்ரோல் பண்ணுறது நம்மளோட வேலை கிடையாது. ஆனால் இவருடைய இந்த ஆட்டத்தை கிண்டல் செய்து பல பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாலும், அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட குரூப் ஆஃப் மூளையை வச்ச சில மென்டலான்ஸ் இருக்காங்க பாருங்க. அவங்க ஒரு சில கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சில கமெண்ட்ல வந்து எனக்கு என்ன வந்து பாதிக்க வச்சதுன்னு சொன்னால் அதற்கு பதில் சொல்லணும்னு தோண வச்சது. அந்த கமெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து இப்போ பதில் சொல்ல போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகேஷ் பாபு யாஷ்லாம் வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து இன்னும் ரஜினியை மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்கன்னா எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும், இங்கே ரஜினியை முந்தி எவனும் வரல, எவனும் வர போகிறதும் இல்லை, வடை விஜயெல்லாம் இங்கே மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான் ட்விட்டரில். ஒரு முரளின்னு ஒரு மொல்ல மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், போட்டிருக்கான். முதல்ல இந்த இடத்துல அவனுக்கு அறிவு இருக்கு இல்லைன்றதே இங்கே திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டான் பாருங்க. ஏன்னு கேட்டீங்க, உதாரணம் அம்பானின்றது வந்து இந்தியாவுடைய நம்பர் 1 பணக்காரன்னு உலகத்துக்கே தெரியும். உலக பணக்காரரில் 10-15வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அவர் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுன்னு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட்டையே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை அரசாங்கம் அவருக்கு மாற்றி கொடுத்துருக்கு. ஜம்சத்பூரா ஜாம்பூரா ஏதோ ஒரு ஊரில், ஜாம்நகர்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல, ஓகேங்களா, குஜராத் சைடில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பையில் இந்த கல்யாணத்துக்காக மிகப்பெரிய பிஸ்னஸ் செக்டார் அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. 5000 ரோடுகள் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2-3 நாளைக்கு இது வந்து ஒரு பப்ளிக் செரிமனின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி அவ்வளோ மக்களுக்கு, அதாவது நார்மல் மக்களுக்கு அவ்வளோ இடையூறு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் வந்து சேஃப்டி இருக்கணுன்றத ஒரு காரணத்துக்காக, பணம் படைத்தவர்களுக்கு சேஃப்டி இருக்கணுன்றதுக்காக. ஏன்னா அவர் 5000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு. 1-2 காசு இல்லை, 5000 கோடி. அவருடைய பணத்துக்கு இந்த 5000 கோடின்றது மிஞ்சி போனால் ஒரு 0.2 0.3% தான் அவருடைய சொத்து மதிப்பில் இருக்கும். அதனால் இது அவருக்கு பெரிய காசு கிடையாது. ஸோ இந்த 5000 கோடி செலவு பண்ணி தன்னுடைய மகன் கல்யாணத்தை, அது மூணாவது மகன் கல்யாணத்தை நடத்தக்கூடிய நம்பர் 1 இந்தியாவின் பணக்காரரான ஒருத்தரை கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அவர் அந்த கல்யாணத்துக்கு போகலை அப்படின்னா அவருக்கு அசிங்கமா, இல்லை அந்த கல்யாணத்துக்கு போகாதவருக்கு அசிங்கமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. அதை முதல்ல இந்த முட்டா பயலுக்கு புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் அவங்களுக்கு கிடையாது. சரி, இவன் சொன்ன மாதிரி மகேஷ் பாபு யாஷ்லாம் வந்திருக்காங்க, ஆனால் தமிழ்நாட்டில இருந்து இன்னும் ரஜினியை மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க.
இங்கேயே இந்த மென்டலானுங்களுக்கு அறிவு இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து ரஜினியை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து தமிழன் எவனையும் கூப்பிடல. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கடா. இதுலேருந்தே தெரியுது கன்னடன் ரஜினி வந்தேரி அப்படின்றது கிளியராக தெரியுது. அதே மாதிரி யாரை கூப்பிட்டா அங்கே வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்பாங்களோ அவங்கள தான் வந்து அம்பானி கூப்பிடுவார். புரியுதுங்களா இல்லையா? அதாவது நம்ம தெருவுலெல்லாம் பார்த்துருப்போம் குரங்கு வித்தக்காரன், புரியுதுங்களா இல்லையா? அந்த குரங்கு இவன் என்ன சொல்கிறானோ அதை செய்யணும். அதை செஞ்சால் தான் அது குரங்கு, இவன் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறவன். ஸோ அந்த இடத்துல குரங்கா தமிழன் இருப்பானான்னு கேட்டிங்கன்னா எந்த தமிழனும் குரங்கா இருக்க தகுதியே அந்த மாதிரி நினப்பு வராது. அந்த இடத்துல அவன் போகவும் மாட்டான். தன்மானத்தை விட்டு கொடுத்து எங்கேயும் போய் தாழ்ந்து வாழவும் மாட்டான். அது தமிழனுடைய ஒரு பண்பு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பண்புடைய நாட்டிலிருந்து பிறந்து வளர்ந்து இன்றைக்கி நீ சொல்லக்கூடிய சூப்பர் ஸ்டார், ஓகேயா, அந்த இடத்த ஆல்ரெடி அச்சீவ் பண்ணி அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு கட்சியின் தலைவராக உட்காந்துருக்க தளபதி அவர்கள் தன்னுடைய தன்மானத்தை விட்டுட்டு அங்கே போய் இப்படி தள்ளாடிட்டு வருவாரா? சத்தியமாக செய்ய மாட்டார். அதை செய்யறதுக்கு இந்த மாதிரி வந்தேறினால மட்டும்தான் முடியும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வா வா வான்னு கூப்பிட்டப்ப கிட்னி ஃபெயிலியரு, எனக்கு பிரச்சனை இருக்குது, கொரோனா இருக்குது, என்னால் அரசியலில் வர முடியாதுன்னு சொன்னவருக்கு இன்றைக்கி ஆனால் காசுக்காக என்ன வேணால் பண்ணுவார். காசுக்காக தமன்னா கூட டான்ஸ் ஆடுவார், அடுத்தடுத்து படம் நடிப்பார், அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் ஆடுவார், யோகி ஆதித்யநாத் காலில் விழுவார், இப்படி பல வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பார். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினி மாதிரி ஃபேன்ஸை மதிக்காதவங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்களா, ரஜினி மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் துபாயில் டான்ஸ் ஆடுறாரு, அவருக்கு தெரியும். ஆனால் அவங்கள தான் இந்த ஃபேன்ஸு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸை மதிக்கக்கூடிய, ஃபேன்ஸோடைய மரியாதையை காப்பாற்றக்கூடிய, தன்னுடைய தொண்டர்கள் தன்னை பின்பற்றுபவர்களுடைய மரியாதையை காப்பாற்றுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணுனா நம்மளுடைய ஃபேன்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்களே இவங்க நினச்சாங்கன்னா அதை செய்ய மாட்டாங்க. ரஜினி அவர்கள் இன்வைட் பண்ணது, கல்யாணத்துக்கு போனது அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் போகிறதுல பிரச்சனை கிடையாது, அவர் ஆடுறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்னைக்கு ரஜினி அவர்கள் ஆடும்போது தமிழ்நாடுன்னு இந்த பரதேசி சொல்கிறான் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே பிரச்சனையாகுது. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போகிறார் அப்படின்னும் போது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் போய் அங்கே போய் குத்தாட்டம் போட்டு வராங்க, அப்போ காசுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படின்னு இவரை பற்றி தெரியாத பல பேர் தமிழன முத்திரை குத்துறாங்க. இதுதான் இங்கே நமக்கு பிரச்சனையாக இருக்கே ஒழிய ரஜினி அவர்கள் போய் டான்ஸ் ஆடினா என்ன, ஆடலைன்னா என்ன? ஏன்னா அவரை பின்பற்றக்கூடிய பல மென்டலான்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு நம்ம அறிவுரை சொல்ல போகிறதும் கிடையாது, அது சொன்னாலும் ஏறாது அவங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி இவங்க போடும்போது அது ஒட்டுமொத்த தமிழினத்தையும் சேர்த்து தமிழ் மக்களையும் கேலி கூத்தாகுதுன்றதான் இங்கே பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட அரசியலே பார்த்தீங்கன்னா அம்பானியும் அதானியும் எதிர்த்து தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. முக்கியமாக சொல்ல போனால் நாம் தமிழர் சீமான் வந்து மிக வன்மையாக எதிர்க்கிறது பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி அந்த அவங்களுடைய கட்டமைப்பு, அந்த குழுமம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து இறங்கி செய்யக்கூடிய வேலைகளை தான். நாளைக்கு தளபதி அவர்களும் எந்த மாதிரி அரசியலை எடுத்து வைப்பார் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி அவரும் இதே நோக்கத்தில் எடுத்து வைப்பாருன்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னா பல படங்களில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அவர் வந்து சொன்ன கருத்துக்கள் எல்லாமே இவங்களுடைய இந்த பண முதலைகளுக்கு கூடிய ஒரு ஆப்போசிட்டான விஷயத்தை தான் வந்து அவர் படங்களில் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் போன்றவர்களை அம்பானி போன்றவர்கள் அழைப்பார்களான்னு கேட்டாங்கன்னா அழைக்க மாட்டாங்க. அதை மீறி அழைச்சாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக போனால் கூட இப்படி போய் டான்ஸ் எல்லாம் தளபதி ஆடுவார்னு கேட்டால் சத்தியமாக செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கிங்க, இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக ஆடி ஆட்டம் பாடி காலை நக்கி வாழ்கிற வாழ்க்கை தமிழனு கிடையாது. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் இவங்களுக்கு இல்லை அப்படின்றது தான் இவங்களுடைய இந்த சல்லித்தனமான மெசேஜை பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இவங்க திருந்த மாட்டாங்க, திருந்தவும் போகிறது கிடையாது. ஆனால் இவங்களுடைய அந்த சின்ன புத்தி இருக்குது பாருங்க, அந்த புத்தி எவ்வளோ கேவலமான விஷயமா இருந்தாலும் அதையும் பாராட்ட சொல்லி சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுக்குறாங்களே, இவங்களுக்கெல்லாம் மாட்டு மூத்திரத்தை தான் மூளையில் வச்சுருப்பாங்க இவங்களுக்கு. ஸோ சேட் நண்பாஸ், என்ன பண்ணுறது, இவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. See you on another video. Love you all. Take care. Bye bye.